தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கரூரில் நடைபெற்ற Vijay இன் பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்ட 4 தவெக நிர்வாகிகள் மீது கரூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதில் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். மேலும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பியதாக தவெக ஆவடி வட்ட செயலாளர் சரத்குமார், தவெக உறுப்பினர் சிவனேஸ்வரன், பாஜகவை சேர்ந்த சகாயம் மற்றும் யூடியூபர் பெலிக்ஸ் ஜெரால்ட் ஆகிய 4 பேர் அடுத்தடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் we stand with Vijay என சிலர் Vijay க்கு ஆதரவாக பதிவிட்டு வந்தனர். அதே நேரத்தில் சிலர் வெளியிட்டுள்ள வில்லங்கமான வீடியோக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளன. இன்ஸ்டா பக்கத்தில் வீடியோ வெளியிட்ட விர்ச்சுவல் வாரியர் ஒருவர் தங்களது தலைவருக்கு ஆதரவாக பேசுவதாக நினைத்துக் கொண்டு காவல் நிலையமே பிளாஸ்ட் ஆகிவிடும் என அச்சுறுத்தும் வகையில் மிரட்டி வீடியோ பதிவிட்டார்.
Vijay நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும்.
பின்னர் பலரும் இந்த வீடியோவை பார்த்து தமிழக காவல்துறையை டேக் செய்தனர். உடனே சில மணி நேரங்களிலேயே அந்த நபர், இனிமேல் என் ஐடியில் இருந்து வீடியோ வராது, இனிமேல் நான் வீடியோ பதிவிட மாட்டேன், தவறாக வீடியோ போட்டதற்கு மன்னித்து விடுங்கள் என மன்னிப்பு கேட்டு போஸ்ட் ஒன்றை பதிவிட்டு தனது மற்ற அனைத்து போஸ்டுகளையும் டெலீட் செய்தார். இவற்றையெல்லாம் பார்த்த சிலர் தங்களுக்கும் சிக்கல் ஆகிவிடும் என நினைத்து இரவோடு இரவாக பஞ்ச் டயலாக் பேசிய வீடியோக்கள் அனைத்தையும் டெலீட் செய்தனர். சிலர் தங்களது ஐடியையே டெலீட் செய்திருக்கிறார்கள். ஆன்லைனில் லைக்ஸை அள்ளுவதற்காக சினிமா பாணியில் பஞ்ச் டயலாக் பேசி அச்சுறுத்தும் வகையில் வீடியோ போட்டவர்கள் தற்போது போலீசாரின் நடவடிக்கைக்கு பயந்து ஆஃப் ஆகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.